ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இந்த மாதிரி ஒரு வீடியோ நீங்கள் பார்த்துருக்கவே முடியாது. மத்தி மீன் குழம்பு எப்படி செய்யலாம் பார்க்கலாம் வாங்க. ஒரு கடாயில் நல்லெண்ணெய் ஊற்றி 3 ஸ்பூன் வெந்தயத்தை போட்டுக்கோங்க. அந்த வெந்தயம் பொரிஞ்சு வந்தோடனே 3 ஸ்பூன் சோம்பை நீங்கள் போடணும். நம்ம எந்த ஸ்பூனில் வெந்தயம் மெஷர் பண்ணுறோமோ அதே ஸ்பூன் அளவுக்கு தாங்க நீங்கள் சோம்பு யூஸ் பண்ணணும். அண்டு மெயின் விஷயம், நீங்கள் நல்லெண்ணெய் தான் யூஸ் பண்ணணும், மற்ற எண்ணெய் யூஸ் பண்ணக்கூடாது. 3 ஸ்பூன் சோம்பு போட்டாச்சா, அந்த சோம்பு நல்லா எண்ணெயில் பொரியட்டும். பொரிஞ்ச பிறகு நம்ம ஒரு கைப்பிடி அளவு சின்ன வெங்காயத்தை நறுக்கி வச்சுட்டு நம்ம அதையும் கடாயில் சேர்த்துக்கலாம். எங்கள் வீட்டில் சின்ன வெங்காயம் இல்லாதனால நாங்கள் பெரிய வெங்காயம் யூஸ் பண்ணிக்கிட்டோம். ஸோ ஒரு ஆளுக்கு ஒரு மிளகான்னு கணக்கு வச்சுக்கிட்டு 5 பேர் எங்கள் வீட்டில் இருக்கனால நாங்கள் 5 மிளகா நாங்கள் யூஸ் பண்ணோம். உங்கள் வீட்டில் எத்தனை பேர் இருக்காங்களோ குழந்தைங்கள கணக்கில் வைக்காமல் பெரிய ஆளுங்களுக்கு ஏற்ற மாதிரி அந்த மிளகா நீங்கள் போடுங்க. இப்போ நான் சொல்கிறது 1 கிலோ மீனுக்கான அளவு. ஸோ அதோட கம்மி அதிகமாக இருந்தால் நீங்கள் அட்ஜஸ்ட் பண்ணிக்கலாம். எப்போவுமே மீன் குழம்புக்கு எண்ணெயை தாராளமாக ஊற்றுங்க. எண்ணெய் கெடுதி சொல்லிட்டு 1 ஸ்பூன் 2 ஸ்பூன் ஊற்றிங்கன்னா மீன் குழம்பு மீன் குழம்பு மாதிரியே இருக்காது. இந்த மாதிரி தாராளமாக எண்ணெய் ஊற்றி அந்த எண்ணெயிலே வெங்காயம் நல்லா பொரியணும். சுருள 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 நல்லா வதக்கி அது கலர்லாம் மாறி வரும் பாருங்கள். அப்போ தான் அது கரெக்டாக வதக்கிருக்கீங்கன்னு அர்த்தம். இந்த ஸ்டேஜில் நீங்கள் இறக்கிடாதீங்க. இப்போ பாருங்கள், இந்த ஸ்டேஜில் தான் இருக்கணும். அப்போ தக்காளி பழம் சேர்த்துக்கோங்க. 2 தக்காளி பழம், ரொம்ப தக்காளி சேர்க்காதீங்க, அப்போ ரொம்ப புளிப்பாக இருக்கும். 2 தக்காளி போதும் மீன் குழம்புக்கு. அந்த தக்காளி எண்ணெயிலே வதங்கணுங்க. இப்போ நம்ம யூஸ் பண்ணுற எல்லா வெங்காயம், தக்காளி, பச்சை மிளகாய், சோம்பு, வெந்தயம் எல்லாமே அந்த எண்ணெயில் வதங்கல அந்த அரோமாவே நமக்கு நல்லா தெரியும் பாருங்கள். அந்த தக்காளிலாம் தோல் நல்லா வதங்க தெரியும். ஸோ அந்த மாதிரி ஸ்டேஜில் தான் நீங்கள் நல்லா மீன் குழம்பு நீங்கள் வச்சிங்கன்னா, எப்போவுமே ஒரு குழம்பு வந்து நம்ம எந்த அளவுக்கு வதக்குறோமோ அந்த அளவுக்கு தான் டேஸ்ட்டு கொடுக்கும். முக்கியமாக மீன் குழம்புக்கு நம்ம நல்லா வதக்கணும். ஏன்னா மீன் குழம்புக்கு புளிப்பு, உரப்பு, காரம் எல்லாமே கரெக்டாக இருக்கணும். அதில் ஒன்று மிஸ் ஆக கூட மீன் குழம்பு மீன் குழம்பு மாதிரியே இருக்காது. ஸோ இந்த மாதிரி ஸ்டேஜில் பண்ணிக்கோங்க. ரெண்டாவது புளி பார்த்திங்கன்னா 2 நெல்லிக்காய் அளவு. இப்போ ஒரு நெல்லிக்காய்னா யோசிச்சு பாருங்களேன், கையில் வச்சு அந்த மாதிரி 2 நெல்லிக்காய் அளவு நீங்கள் புளி எடுத்து அது தண்ணியில் நல்லா கரைச்சி வச்சுக்கோங்க. 2 செம்பு தண்ணி ஊற்றி. 2 செம்பு தண்ணிங்கிறது நான் சொன்னது மொத்தம் நல்லா கரைக்கிறாங்கன்னா 2 செம்பு தண்ணி. இல்லை நான் 2 டைம்ஸ் 3 டைம்ஸ்னால் நீங்கள் ஃபஸ்ட்டு மட்டும் ஒரு செம்பு ஊற்றிக்கோங்க. நெக்ஸ்ட் திரும்ப இன்னொரு செம்பு ஊற்றி 2 செம்பு அளவுக்கு கரைச்சி. இப்போ அம்மா வந்து 2 வாட்டி தான் கரைச்சாங்க. ஃபஸ்ட்டு ஒரு செம்பு ஊற்றி திக்காக கரைச்சாங்க. திரும்பவும் இன்னொரு செம்பு ஊற்றி நல்லா அந்த புளியில் இருக்கிற எசன்ஸ்லாம் நல்லா கரைச்சி எடுத்து அம்மா ஊற்றுனாங்க. ஸோ நீங்கள் ஒரு டைமே கரைக்கிற ஆளாக இருந்தால் ஃபஸ்ட் டைம் நல்லா கரைச்சி ஊற்றிடுங்க மொத்தமாக, உங்களுக்கும் ஈஸியாக இருக்கும். இப்போ பாருங்கள், அம்மா கரைச்ச தண்ணி பார்த்தாலே தெரியும், அது சுத்தமாக அந்த பல்ப்பே வரல பாருங்கள். நல்லா அம்மா எசன்ஸ்லாம் நல்லா கரைச்சி எடுத்துட்டாங்க. ஸோ நல்லா வடிகட்டி எடுத்துக்கோங்க. எப்போவுமே மீன் குழம்புக்கு வந்து நாட்டு புளிம்பாங்க ஊர் பக்கம், அதை வாங்கி யூஸ் பண்ணுங்கள். அதுதான் மீன் குழம்புக்கு டேஸ்ட்டாக இருக்கும். அப்புறம் நம்ம எந்த ஸ்பூனில் வந்து இப்போ வந்து கல்லுப்பு யூஸ் பண்ணுங்கள். ஒரு கைப்பிடி அளவு கல்லுப்பு.
எப்போவுமே வந்து தூள் உப்போட கல் உப்பு தாங்க நல்லது, ஹெல்த் பெனிஃபிட்ஸ். இப்போ எல்லாருக்கும் வந்து இந்த கிட்னி பிரச்சனை வர்றதே நைஸ் உப்புனால தான் சொல்கிறாங்க. ஸோ தூள் உப்பே மேக்ஸிமம் யூஸ் பண்ண பாருங்கள். நம்ம எந்த ஸ்பூனில் வெந்தய சோம்பு அளந்தோமோ அதே ஸ்பூனில் பார்த்தீங்கன்னா இப்போ 3 ஸ்பூன் மஞ்சள் பொடி யூஸ் பண்ணுங்கள். 3 ஸ்பூன் மஞ்சள் பொடி யூஸ் பண்ண பிறகு மிளகா பொடி யூஸ் பண்ணுங்கள். மிளகா பொடி வந்து சில பேர் வந்து மல்லி மிளகா, தனி மிளகா, தனி மல்லி பொடி அரைச்சிருப்பாங்க. அந்த மாதிரி இருக்கிறவங்க தனியாகவே யூஸ் பண்ணுங்கள். லைக் 4 ஸ்பூன் மல்லிப்பொடி, 4 ஸ்பூன் மிளகா பொடின்னு நாங்கள் வந்து மொத்தமாக தான் அரைப்போம் எங்கள் வீட்டில். ஸோ எங்கள் வீட்டில் பெரிய ஸ்பூனை வச்சு நாங்கள் நார்மல் காரம், எங்கள் வீட்டில் குழந்தைங்களும் மீன் குழம்பு சாப்பிட்றனால நார்மல் காரம் போதும் சொல்லிவிட்டு 4 ஸ்பூன் மிளகா பொடி போட்டோம். ஸோ உங்களுக்கு இன்னும் காரமானா ஒரு ஸ்பூன் எக்ஸ்ட்ரா போட்டுக்கோங்க. இப்போ நான் சொல்கிற இந்த பக்கம் வந்து நீங்கள் எந்த மீன் குழம்பா இருந்தாலும் 1 கிலோ இருந்தால் கரெக்டாக இருக்கும் உங்களுக்கு. ரொம்ப கரெக்டான காரம் வேணாம், கொஞ்சம் எக்ஸ்ட்ரா காரம் வேணும்னா எக்ஸ்ட்ரா பொடி போட்டுக்கோங்க. நல்லா தண்ணியில் கலக்கி விடுங்க. இப்போ பார்த்தீங்கன்னா 2 செம்பு தண்ணி நாங்கள் ஊற்றிருக்கோம் இந்த மீன் குழம்புக்கு. 2 to 2.5 கூட ஊற்றலாம், பிரச்சனை கிடையாது. நல்லா கலக்கி விடுங்க. கலக்கி விட்ட பிறகு அது கொதி வரணும், நல்லா கொதி வரணும். எப்போவுமே மீன் வந்து எந்த அளவுக்கு கொதிக்கிறோமோ அந்த அளவுக்கு அந்த அரோமா வந்து நல்லாயிருக்கும். ஸோ அந்த கொதிக்கிறதுக்காக மூடி வைக்கலாம், ஏன்னா ஓப்பனில் வைக்கக்கூடாது. மூடி வச்சா தான் சீக்கிரம் அது குக்காகி நல்லா கொதி வரும். இப்போ பார்த்தீங்களா, இந்த கொதிக்கிற ஸ்டேஜில் நீங்கள் மீனை போடணும். இப்போ நாங்கள் அலசி வச்சுக்கிற 1 கிலோ மத்தி மீனை வந்து நாங்கள் இதில் போடுறோம். மத்தி மீன்லாம் அங்கே முன்னே எடுக்கிறதில்ல, ரொம்ப நாள் ஆச்சு. இப்போ யூடியூப்பில் நிறையா அதில் நல்ல விஷயம் இருக்குது சொல்லிட்டு அம்மா பார்த்துட்டு மத்தி மீன் வாங்கிட்டு வர சொன்னாங்க. ஸோ நீங்களும் பாருங்கள், மத்தி மீன்லாம் மோஸ்ட்லி யாரும் குழம்புக்கெலாம் யூஸ் பண்ண மாட்டீங்க, அது விலை கம்மின்னு அப்படின்னு தான் நினைப்போம். ஆனால் விலை அதிகமாக்குற மீனோட இல்லை அவ்வளோ பெனிஃபிட்ஸ் இருக்காங்க. கண்டிப்பாக யூஸ் பண்ணி பாருங்கள் மத்தி மீன் குழம்புக்கு. அந்த ஸ்மெல்லே நல்லா இருக்குது. குழந்தைங்க இருக்காங்கன்னா குழம்பு மட்டும் யூஸ் பண்ணிக்கிட்டோம், யூஸ் பண்ணி பாருங்கள், அவ்வளோ டேஸ்ட்டாக இருந்துச்சு. எங்களுக்கே ரொம்ப பிடிச்சிருந்துச்சு மத்தி மீன். நம்ம இவ்வளோ நாள் வாங்காமல் விட்டோமேன்னு ஃபீல் பண்ணோம்.